இலங்கையில் நாடு என்ற அரிசி வகைக்கும் தேங்காய்க்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தை தரப்புகள் இதனை உறுதிப்படுத்தியிருக்கின்றன. இதனையடுத்து இந்தியாவிலிருந்தும் பாகிஸ்தானிலிருந்தும் அரிசியை தருவிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. பெரும்பாலும் இரண்டு நாட்களில் இந்த அரிசி இலங்கை வந்தடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அண்மையில் இலங்கையில் ஏற்பட்ட காலநிலை சீர்கேடு காரணமாகவே இந்த அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்ட போதும் உரிய கையிருப்பு இல்லாமையே இதற்கு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை தேங்காய்க்கும் இலங்கையில் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. இதனையடுத்து அரசாங்கம் தலையிட்டு அரசாங்க நிறுவனங்களுக்கூடாக ஒரு வீட்டுக்கு இரண்டு தேங்காய் என்ற ரீதியில் விநியோகித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகின்றன. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கையில் கடும் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட நிலையில் சர்வதேச நாணய நிதியத்துடன் தற்போது இலங்கை மீளெழுந்து வருகிறது. இந்த நிலையிலேயே மீண்டும் இந்த தட்டுப்பாட்டு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இலங்கையின் முன்னாள் அரச அதிகாரிகள் இருவருக்கு அமெரிக்கா தடை விதித்திருக்கிறது. கணிசமான ஊழல்களில் ஈடுபட்டமைக்காக இலங்கையின் இரண்டு முன்னாள் அதிகாரிகள் மீது அமெரிக்கா தடைகளையும் விசா கட்டுப்பாடுகளையும் விதித்திருக்கிறது. இதன்படி ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரியான கபில சந்திரசேன அதிக விலைக்கு ஏர்பஸ் விமானங்களை கொள்வனவு செய்வதை உறுதிப்படுத்தி லஞ்சம் பெற்றதாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. மேலும் ரஷ்யாவுக்கான இலங்கையின் முன்னாள் தூதர் உதயங்க வீரதுங்க இலங்கை விமானப்படைக்கு மிக்ரக விமானங்களை கொள்வனவு செய்வதில் ஊழல் மோசடி திட்டத்தை முன்னெடுத்ததாக அமெரிக்கா குற்றம் சுமத்திருக்கிறது. இந்த நிலையில் இவர்கள் இருவர் மீதும் அவர்களுடைய உடனடி குடும்ப உறுப்பினர்கள் மீதும் அமெரிக்கா தடை விதித்துள்ளதாக ராஜாங்க திணைக்களம் அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே அமெரிக்கா இலங்கையில் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டார்கள் என்ற காரணத்தை காட்டி ராணுவ அதிகாரியான ஷவேந்திரா சில்வா உட்பட்ட பலருக்கு தடைகளை விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. haiti நாட்டில் மதகுரு ஒருவரின் ஆலோசனைப்படி நூற்றி பத்து பேர் கொல்லப்பட்ட சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. வன்முறை குழு ஒன்றின் தலைவரது குழந்தை சுகவீனமடைந்து மரணமடைந்தமைக்கு மாந்திரிகமே காரணம் என குறித்த மதகுரு தெரிவித்திருக்கிறார். இதனை அடுத்து அந்த மாந்திரிகத்துக்கு காரணமாக இருந்தவர்கள் என கூறப்படும் சுமார் நூற்றி பத்து முதியவர்கள் குழு ஒன்றினால் கொல்லப்பட்டுள்ளார்கள். குறித்த குழுவின் தலைவரின் குழந்தையே சுகவீனமடைந்து மரணமடைந்துள்ளது. ஹெய்ட்டியில் அவ்வப்போது குழு சண்டைகளும் குழு மோதல்களும் வன்முறைகளும் இடம்பெற்று வருகின்றன. அந்த வகையில் கிராம பகுதி ஒன்றில் இந்த குழு செயற்பட்டு வருவதாகவும் பல்வேறு இடங்களில் மோதல்களில் ஈடுபட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகின்றன. இவ்வாறான குழு ஒன்றின் தலைவரது குழந்தை சுகவீனமடைந்து மரணமடைந்தது. இதன் போது அந்த குழந்தை மரணமடைவதற்கு மாந்திரிகமே காரணம் என மதகுரு ஆலோசனை வழங்கியதன் அடிப்படையில் அந்த ஆலோசனைக்கு அமைய அந்த மாந்திரீகத்தை செய்தார்கள் என்று கூறப்படும் சுமார் நூற்றி பத்து முதியவர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். இந்த சம்பவம் குறித்து சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகள் கண்டனம் தெரிவித்திருக்கின்றன. ஹெய்ட்டியில் இவ்வாறான சம்பவங்கள் அடிக்கடி இடம்பெற்று வருகின்றன. கடந்த அக்டோபர் மாதத்திலும் சுமார் நூற்றி பதினைந்து பேர் சாலை ஒன்றுக்கான கட்டணத்தை செலுத்தவில்லை என்ற காரணத்தை காட்டி கொல்லப்பட்டமை இங்கு குறிப்பிடத்தக்கது.